வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சுஜாதா அவர்களின் நிஜத்தை தேடி. 1980இல் சுஜாதா அவர்களால் எழுதப்பட்ட சிறுகதை இது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்யாணமாகி 9 வருஷத்துக்கு பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை கிருஷ்ணமூர்த்தியும் சித்ராவும் ஹாலில் எதிரெதிரே உட்கார்ந்திருந்தார்கள். பழக்கப்பட்ட மௌனம். கிருஷ்ணமூர்த்தி செய்தித்தாள் படித்து கொண்டிருக்க சித்ரா குக்கர் சப்தம் வர காத்திருக்கும் நேரத்தில் தொடர்கதை படித்து கொண்டிருந்தாள். மர கேட்டை யாரோ திறக்கும் சப்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். சுமார் 40 வயது இருக்கக்கூடிய ஒருவன் கையில் தட்டுடன் காலில் செருப்பின்றி தோட்டத்தில் நடந்து வந்தான். யாரு என்றான் கிருஷ்ணமூர்த்தி. சற்று திடுக்கிட்டு கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து தன் சோக கதையை காப்சியூல் வடிவத்தில் சொன்னான். ஊருக்கு புதுசுங்க, வேலை தேடி வந்தங்க. என் மனைவி காலையில் இறந்து போயிட்டாங்க. பிணம் கிடக்குதுங்க, எடுக்க காசு இல்லை. பெரிய மனுஷங்க உதவி பண்ணணும். அவன் வைத்திருந்த தட்டில் சில ரூபாய் நோட்டுகள் இருந்தன. எதற்கோ புஷ்பங்கள் இருந்தன. ஒரு ஊதுபத்தி புகைந்து கொண்டிருந்தது. படித்து கொண்டிருந்த கதையை நிறுத்திவிட்டு சித்ராவும் எட்டி பார்த்தாள். அவன் முகத்தில் 3 நாள் தாடி, கண்களில் தேவைக்கு போதுமான சோகம். என்னவாம் என்றாள். அவன், ஊருக்கு புதுசு, வேலை தேடி வந்திருக்கம்மா என்று துவங்கி மறுபடியும் அத்தனையும் சொன்னான். மனைவியின் மரணம் என்பது உடனே கேட்டவனை உலுக்கிவிடக்கூடிய சோகம். உடனே உள்ளே போய் பணம் எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. கிருஷ்ணமூர்த்தி அப்படி செய்யவில்லை, செய்ய மாட்டான். எதையும் விசாரிப்பான். சித்ராவுக்கு தெரியும். வீடு எங்க என்றான். இங்கேதான் சார், கோகுலா பக்கம். தெரிஞ்சவங்க வீட்டில் நிகழ்ந்து போச்சுங்க. சரி, அட்ரஸ் சொல்லு. போனா போகிறது, ஏதாவது கொடுத்து அனுப்பிடுங்களேன் என்றாள் சன்னமாக. இரு, நான் இங்கே பெங்களூர் வந்தே 3 நாள் தான் ஆவறது சார். காலையில் இறந்துட்டா. சரிதான்ப்பா, அட்ரஸ் என்ன சொல்லேன். அவன் சற்றே யோசித்து 3வது கிராஸ் என்றான். 3வது கிராஸ்னா HMT லே அவுட்டா, சுந்தர் நகரா, இல்லை கோகுலா காலனிக்குள்ளையா? சொல்ல தெரியலீங்களே, சினிமா தேட்டர் பக்கத்தில். அவனோட என்ன வாக்குவாதம்? இப்போ நீ சும்மா இருக்க போறியா இல்லையா?
எந்த சினிமா தேட்டர்? என்ன சார் இப்படி கேட்குறீங்க? இருக்கிறதே ஒரு சினிமா தேட்டர் தானே, பேர் தெரியாதா உங்களுக்கு? எனக்கு தெரியும், நீ சொல்லு. அவன் மறுபடியும் அனுபல்லவியை பிடித்தான். பெங்களூர் வந்தே 3 நாள் தான் ஆகுது சார், காலையில் இறந்துட்டா. சரிப்பா, எந்த இடம் அதை சொல்ல மாட்டியா? என்ன சார், பெண்டாட்டி செத்துப்போன துக்கத்தில் இருக்கேன், என்னென்னவோ போலீஸ்காரங்க மாதிரி கேட்குறீங்களே. காசு கொடுக்க முடியலன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க, நான் போகணும், பிணம் கிடக்கு அங்கே. அட்ரஸ் சரியாக சொல்லு, தரேன். அதான் சொன்னனே. சரியா சொல்லு. ஐயோ என்றான். வேண்டாம் சார். என்ன நீங்கள்? சித்ரா எதிர்பார்த்தாள். என்ன ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஆசாமி ஐயா நீ என்று திட்ட ஆரம்பிப்பான் என்று. அவன் அப்படி செய்யாமல் திடுதிப்பென்று அழ ஆரம்பித்தான். தட்டை கைமாற்றி கொண்டு மௌனமாக அழுதான். வரேன் சார் என்று திரும்பி நடந்தான். போகும்போது வாசல் கேட்டை தாளிட்டு விட்டு சென்றான். கிருஷ்ணமூர்த்தி இந்த செயலை எதிர்பார்க்கவில்லை. போயிட்டான் என்றான். கூப்பிடுங்க அவனை என்றாள் சித்ரா. எதுக்கு? எல்லாம் பாசாங்கு தெரியுமோ இல்லையோ? ப்ளீஸ் அவனை கூப்பிடுங்க, கூப்பிட்டு ஏதாவது கொடுத்து அனுப்பிடுங்க. கிருஷ்ணமூர்த்தி சிரித்து வெளியே பார்த்தான். சற்று தூரத்தில் அவன் தெரிந்தான். இன்னும் அழுது கொண்டே சட்டையால் முகத்தை துடைத்து கொண்டே சென்று மறைந்தான். அவன் சொல்றது உண்மையா இருந்தா பளிச்சுன்னு அட்ரஸ் சொல்லியிருப்பானோ இல்லையோ? ஏன் தயங்கணும்? அட்ரஸ் சரியா சொல்லியிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா என்றான். அவன் தான் ஊருக்கு புதுசுங்கிறானே, சரியா அட்ரஸ் சொல்ல தெரியலையோ என்னவோ? சேச்சே, உனக்கு தெரியாது சித்ரா, இது பெரிய ராக்கெட். அவனை பார்த்தா மனைவி செத்துப்பானவன் மாதிரியா இருந்தது, திரு திருன்னு முழிச்சானே. எனக்கு என்னவோ அப்படி படலை. எதுக்கு அழுதான்? அதுவும் அவனுடைய நாடகத்தில் ஒரு பகுதி. ஏதாவது கொடுத்திருக்கலாம், பாவம். மறுபடியும் மறுபடியும் அசட்டுத்தனமாக பேசுறியே. வெளி உலகத்துல எத்தனை பொய் இருக்கு தெரியுமா? அவ்வளவு ஏமாத்து வேலைகள். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவ நீ. ரொம்ப பித்தலாட்டம் நடக்குது தெரியுமா? எனக்கு அவன் மூஞ்சியை பார்த்தா பொய் சொல்கிறவன் மாதிரி தெரியல. அந்த அறிவு போராது. சரி, போதாதுன்னே வச்சுக்கலாம், அவன் பொய் சொல்கிறான்னே வச்சுக்கலாம். 1 ரூபா 2 ரூபா கொடுத்தா என்ன தேஞ்சா போயிடுவோம்? எவ்வளவு செலவழிக்கிறோம் கண்ணா பின்னான்னு. அது வேற விஷயம். வீடு தேடி வந்து ஆளுங்களை முட்டாள் அடிக்கிறவனுக்கு நாம் ஹெல்ப் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்போ அவன் நேரம் வந்து, சார் நான் ஒரு ஏழை, அடுத்த வேளை சோத்துக்கு காசு இல்லைன்னு யோகியமாக வந்து கேட்டிருந்தா 2 ரூபாய் என்ன 5 ரூபாய் கூட கொடுப்பேன். அதை விட்டுட்டு அநியாயத்துக்கு பொண்டாட்டி செத்து போனதா சரடு விட்டுட்டு சாவுன்னா உடனே கேள்வி கேட்காம தந்துருவாங்கன்னு ஒரு கதையை ஜோடிச்சு என்ன ஒரு பித்தலாட்டம் பார்த்தியா? இதை எப்படி நாம் என்கரேஜ் பண்ண முடியும் சொல்லு?
சித்ராவுக்கு எத்தனையோ சொல்ல வேண்டும் போல் இருந்தது. அவன் முகத்தில் பொய் இல்லை என்று சொல்ல வேண்டும். நியாயமாகவே அவனுக்கு இருந்த சோகத்தில் புதுசாக சரணடைந்த வீட்டின் விலாசத்தை சொல்வதில் குழப்பம் இருந்திருக்கலாம் என்று. நீங்க செஞ்சது எனக்கு கட்டோடு பிடிக்கவில்லை என்று சொன்னால் வாக்குவாதம் வரும், சண்டை வரும், எக்கேடு கெட்டுப்போ என்று சாப்பிடாமல் வெளியே போய்விடுவார். குக்கர் பெருமூச்சு விட்டது. சித்ரா உள்ளே சென்றாள். கிருஷ்ணமூர்த்தி செய்தித்தாளில் ஆழ்ந்தான். நியூஸ் பிரிண்ட் வார்த்தைகளில் அவன் கவனம் நிலைக்கவில்லை. தான் செய்தது சரிதான் என்பது அழுத்தமாக ஏன் இவளுக்கு புரியவில்லை? சுளித்து கொண்டு உள்ளே சென்றதிலேயே ஏமாற்றத்தை காட்டினாளே, அவளுக்கு என்ன தெரியும்? இங்கிருந்து பேசினான். இப்படித்தான் ஒரு தடவை திருப்பதிக்கு போறேன்ட்டு ஒரு அம்மா மஞ்சள் புடவையோடு வந்து 5 ரூபாய் வாங்கிட்டு போனாளே, என்ன ஆச்சு? தேட்டரில் பார்க்கல நாம? ஆமாம். அப்புறம் அநாத பள்ளிக்கூடம் நடத்துகிறோம்னு நோட்டீஸு ரசீது புஸ்தகம் எல்லாம் அடிச்சுண்டு ஒருத்தன் வந்தானே, என்னாச்சு? என்ன ஆச்சு என்றாள் உள்ளிருந்து. அந்த மாதிரி தெருப்பேரு இந்த ஊரில் இல்லைன்னு கண்டுபிடிச்சு காட்டினேனே இல்லையா? ஆமாம், ஞாபகம் இருக்கு. அப்படியெல்லாம் சுலபமாக ஏமாறக்கூடாது. 10 ரூபாய்க்காக பெத்த தாயையே செத்து போனதா சொல்லிடுவாங்க. இந்த உலகத்தில் எத்தனை பொய் இருக்கு தெரியுமா சித்ரா? சித்ராவிடமிருந்து பதில் வரவில்லை. சித்ரா? பதில் இல்லை. கிருஷ்ணமூர்த்தி பேப்பரை மடித்து வைத்துவிட்டு சமையலறை பக்கம் சென்றான். சித்ரா அடுப்படியில் அழுது கொண்டிருந்தாள். திடுக்கிட்டான். இப்ப எதுக்காக அழற? அவசரமாக கண்ணை துடைத்து கொண்டாள். எதுக்காக இப்ப அழுகைன்னு கேட்கிறேன் என்று அதட்டினான். ஒண்ணுமில்ல. பொய் சொல்லாத. நான் அவனை விரட்டினதுக்காகவா? இல்லை இல்லை, விசும்பல்களுக்கிடையே சொன்னாள். எனக்கு என்னவோ அவன் பொய் சொல்லலைன்னு தோணுத்து. அவன் திடீர்னு அப்படி விக்கி விக்கி அழுததை நினைச்சுண்டேன். யாரோ ஒரு ஜீவன், ஏதோ ஒரு துக்கம், அதை எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போயிட்டா போல ஆயிடுத்து. எல்லாம் பொய்ன்னு எத்தனை தடவை சொல்றது? எப்படி தெரியும் உங்களுக்கு என்று தன்னியல்பாக குரலை உயர்த்தி கேட்டாள். அவன் அவளை உக்கிரமாக பார்த்தான். எப்படி தெரியுமா சொல்றேன், அனுபவம் டி, வெளியில எனக்கு ஏற்பட்ட அனுபவம். சித்ரா, நீ எல்லாத்தையும் எமோஷனலாக பார்க்குற, அதுதான் உங்ககிட்ட தப்பு. நான் ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன். சரி, நீங்கள் சொல்கிறது தான் சத்தியம், நான் அழலை என்றாள். ஆனால் என்ன சொல்லு, மனசில் நினச்சிட்டு இருக்கிறத சொல்லிடு. நீங்கள் சொல்கிறா போல நிறைய பேர் பொய் சொல்கிறா, ஏமாத்துறா. தப்பிப்போ இவன் சொன்னது மட்டும் நிஜமாக இருந்து தொலைச்சிடுச்சுன்னா? அவ்வளவு துக்கத்தில் இருக்கிறவனை வாசல்ல நிற்க வச்சு கேள்வி கேட்டு மடக்கி அவனும் சொல்ல தெரியாமல் முழிச்சு காசும் கொடுக்காம துரத்திட்டமே, அது தப்பில்லையா? எதுக்காக கேள்வி கேட்கணும்? அவனும் பொய் சொல்கிறான்னா எக்கேடு கெட்டு போகட்டும்னு 2 ரூபாய் கொடுத்திருந்தா இத்தனை. மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்றியே. 2 ரூபாய் பெருசில்லை எனக்கு சித்ரா, பிரின்சிபல் அதுதான் முக்கியம்.
சரி என்றாள் சுருக்கமாக. சற்று நேரம் மனைவியையே பார்த்தான். ஆல்ரைட், உனக்கு இன்னும் சமாதானமாகலை. ஒன்று செய்யறேன். அவன் என்ன சொன்னான்? தேட்டர் பக்கத்தில் 3வது கிராஸ் தானே, தேட்டர் கிட்டத்தில் தானே இருக்குது. 3வது கிராஸ் போய் அங்கே இருக்கானான்னு விசாரிச்சுட்டு வந்துவிடலாம். வா, அப்போ தான் உனக்கு நிம்மதியாகும். வா, காரை எடுத்துண்டு போய் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடலாம். வேண்டாம், நீங்கள் சொன்னது எனக்கு கன்வின்ஸ் ஆயிடுத்து. நான் ஏதோ பைத்தியக்காரத்தனமாக அழ ஆரம்பிச்சிட்டேன். இல்லை, நீ கன்வின்ஸ் ஆகலை. நான் சொன்னது சரின்னு உனக்கு இன்னும் புரிபடலை. நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குது. நீ வரலைன்னா கூட நான் போய் பார்க்கத்தான் போகிறேன். எதுக்காக விதண்டாவாதம்? மறங்க. இல்லை, இந்த கேஸில் யார் சரின்னு பார்த்தாகணும். நீயா நானா? நீங்கள் சொன்னது தான் சரி, ஒப்புத்துண்டுட்டேனே. நீ இன்னும் மனசார ஒப்புத்துக்கலை. உனக்கு நான் ப்ரூஃப் வேணும் தானே? நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இது என்ன பிடிவாதம்? நீங்கள் அங்கே போய் அவன் சொன்னது நிஜம்னே தெரிஞ்சால் என்ன செய்ய போகிறீங்க? தோல்வியை ஒப்புத்துண்டு 10 ரூபா அல்லது 15 ரூபா கொடுத்துட்டு வந்துடுவேன். ஆனால் அப்படி நடக்காது. லைஃப்பில் நிறைய பார்த்துட்டேன் சித்ரா. அவ்வளவு ஷூராக இருந்தால் எதுக்கு போகணும்? உனக்காகத்தான் சித்ரா. நீ அருவியாக அழுதப்பாரு, அது தப்புன்னு ஸ்தாபிக்கிறக்கு. எனக்கு இப்போ சிரிப்பு வர்றது. அப்புறம் சிரிக்க போகிறது யாருன்னு சொல்கிறேன். கிருஷ்ணமூர்த்தி ஷெட்டை திறந்து பெரிய கேட்டை திறந்து காரை கிளப்பி சீறி புறப்பட்டான். தியேட்டர் ஒரு மைலுக்குள் இருக்கும். நிச்சயம் போய் பார்த்துவிட வேண்டும். 3வது கிராஸ் என்றுதானே சொன்னான். என்னை என்னவென்று நினைத்து கொண்டான்? கருணை இல்லாதவன் என்றா? இவளுக்கு என்ன தெரியும்? கேள்வி கேட்காமல் காசை சமர்ப்பிக்க நான் என்ன முட்டாளா? அழுமூஞ்சி. இப்படித்தான் ஒரு தடவை. அந்த சம்பவத்தை அவன் நினைப்பதற்குள் தியேட்டர் வந்துவிட்டது. தியேட்டருக்கு அருகில் 3வது கிராஸ் இருந்தது. அதில் திரும்பியதும் வெறிச்சென்ற அந்த சிறிய தெரு பூராவும் தெரிந்தது. தெருவின் நடுவில் ஒரு சட்டி வைக்கப்பட்டு அதனுள் நெருப்பு புகைந்து கொண்டிருந்தது. பச்சை மூங்கில்கள் காத்திருந்தன. ஓரத்தில் தலையில் கை வைத்து கொண்டு அவன் மண்ணில் உட்கார்ந்திருந்தான். கிருஷ்ணமூர்த்தி சற்று நேரம்தான் தயங்கினான். காரை ரிவர்ஸ் செய்தான். சீறி புறப்பட்டான் திரும்பவும் தன் வீட்டை நோக்கி. என்ன ஆச்சு என்றாள் சித்ரா அஸ்வாரஸ்யமாக. நான் சொன்னது சரியா போச்சு. அவன் சொன்ன 3வது கிராஸ் முழுக்க விசாரிச்சு பார்த்துட்டேன். ஒன்றுமில்லை. அப்படியா? அப்பா, எத்தனை போய் என்றாள் சித்ரா. அவன் எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். By, thank you.